இந்த இடம் பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. இந்த இடம் வந்து அரியலூர் மாவட்டம் ரயில்வே கேட் பக்கத்தில் இருக்குது. Thanks to Ariyalur vibes. ஏன்னா அவர் இந்த இடத்த வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். அதை பார்த்துட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். வாங்க, உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வணக்கம் அரியலூர், நான் உங்கள் Perambalur Mapla. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. உள்ளே போயிட்டு என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது கோட்டையா இல்லை ஸ்கூலா என்னன்னே தெரியல. என்ட்ரன்ஸ்லாம் இப்படி இருக்கும் தெரியலைங்க, தான் இருக்குது. போகிறப்ப பார்த்து போங்க. கேட்டை பார்த்தாலே பயமாக இருக்குங்கிற மாதிரி தான் இருக்குது.
இந்த கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே.
என்ட்ரன்ஸு டோர்லாம் எதுவும் இல்லை. யாராவது இருக்கீங்களா? இடம் கொஞ்சம் அசுத்தமாக இருக்குது. சுத்தமானா நல்லாயிருக்கும் போல். முள்ளுலாம் போட்டு வச்சுருக்காங்க. இடம் நல்லா இருக்குது. எல்லாம் கீழே மணலாக இருக்குது. பேய் பங்களா மாதிரி இருக்குது. பேய் ஷார்ட் ஃபிலிம் யாராவது எடுக்கிற மாதிரி இருந்தால் நல்ல இடம். இதுமாதிரி வீடியோ க்ரியேட் பண்ணுறவங்களுக்கு ட்ரைபேட் வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணலாம் போல். இந்த இடத்துல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஆனால் பார்க்கறதுக்கு ஒரு மண்டபம் மாதிரியும் இருக்குது, இல்லை ஸ்கூல் மாதிரியும் இருக்குது. நல்லா பெருசாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் அசுத்தமாக தான் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இது ரயில்வே கேட். இது அல்லி நகரம் பாலம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது அரியலூர் டிஸ்ட்ரிக். அப்படியே மேலே போனோம்னா எல்லாம் எதுவுமே பூச்சி வேலை எதுவுமே போகல, அப்படியே இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு பேய் கோட்டை மாதிரியே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அரண்மனை மாதிரி இங்கே ஒரு படிக்கட்டு ஏறுது, அங்கே ஒரு படிக்கட்டு ஏறுது. சேம் கீழே இருக்கிற மாதிரி தான் மேலேயும். என்ன மேலே கொஞ்சம் நீட்டாக இருக்குது. ஆனால் தனியாக வந்தால் பயமாக இருக்கும் போல். இங்கேயும் அதே மாதிரி தான், கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்குது. அப்படியே மேலே போனால் இங்கே இருந்து பாருங்களேன், நல்லா இருக்குது. எங்கள் நேரம் ட்ரெயின் வரல, ட்ரெயின் வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த வியூ பார்க்கவே நல்லா இருக்குது. அப்படியே போனால் மாடிக்கு போகலாம்.
அல்லி நகரம் பாலம் ரயில்வே கேட் பக்கத்துலேயே இருக்குது. வந்தீங்கன்னா ரிலாக்ஸாக இருக்கும் போல். நான் தனியாக வராதிங்க. இந்த வியூ நல்லா இருக்குல்ல. இது வந்து மொட்டை மாடி. இது ஸ்கூலா மண்டபமா இல்லை கோட்டையான்னு தெரில. அதோட மொட்டை மாடி தான். இப்படியே போனால் அரியலூர் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே நேரம் ஒரு ரயிலையும் காணும். ஆனால் இங்கேருந்து ரயில் போகிறத பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் போல். இந்த கோட்டை ஆனால் பயங்கரமாக அந்தளவுக்கு இல்லை. பட் இருந்தாலும் தனியாக வந்தால் பயமாக இருக்கும் போல். யாராவது வந்தீங்கன்னா சுற்றி பாருங்கள். இந்த இடம் வந்து அரியலூர் மக்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Perambalur Mapla Instagram page follow பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க.